ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு எழுபது நொடி story பார்க்க போகிறோம் வாங்க. ஒரு பெரிய காட்டில் ஒரு ஆமையும் நரியும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் ஆமை ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கு. இதை பார்த்த நரி, என்ன நண்பா ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த ஆமை தன்னோட கனமான ஓடை காமிச்சு, இது எனக்கு பிடிக்கலை, இது இருக்கிறதுனால என்னால் வேகமாக ஓட முடியலை, பறக்க முடியலை, தாவ முடியலை, நான் நினச்சதை செய்ய முடியலை அப்படின்னு சொல்லுது. அப்போ எதிரில் நரியை ஒரு வேடன் குறி வைக்கிறத பார்த்த ஆமை நரியை பாதுகாக்க குறுக்க போய் நிற்கிது. அப்போ வேட்டைக்காரன் விட்ட அம்பு ஆமையோட முதுகில் பட்டு கீழே விழுந்துருது. இதை பார்த்த நரி நேராக வேட்டைக்காரனை நோக்கி ஓடுது. நரி தன்னை நோக்கி வர்றதை பார்த்த வேடன் அங்கிருந்து பெறப்படுறாரு. இப்போ பாத்தியா, உன்னோட கனமான ஓடு தான் உன்னையும் என்னையும் காப்பாத்திருக்கு. இந்த நேரத்தில் உன் ஓடு உன்கிட்ட இல்லை அப்படின்னா வேடன் விட்ட அம்பு உன்னை கொன்று இருக்கும் அப்படின்னு நரி சொல்லுது. அதனால் கடவுள் கொடுத்த உடம்பை குறை சொல்லாத அப்படின்னு நரி சொல்லுது. நரி சொன்னதை கேட்டதுமே ஆமைக்கு தான் செஞ்ச தவறு எல்லாம் புரிய வருது. அன்னைக்குலேருந்து திருப்தியாக தன்னோட வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்குது.